அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டுக்கு பொதுப்பலன் இந்த எண்கணித பிரகாரம் சொல்லப்படுகின்றன, சொல்லுகின்றேன். காலம் காலம் சொல்லும் மரபு ஆண்டுகள், இன்றைய தலைமுறை வாழ்த்தும் ஆண்டுகள். இன்றைய தலைமுறை என்றால் அவை நாளை தலைமுறையாகும். அடுத்த தலைமுறை அடுத்தடுத்து வருவதுதான் இன்றைய தலைமுறை வாழ்த்தும் ஆண்டு. அழகு என்றால் நடையவே குறிக்கும். அழகு என்று சொல்லத்தான் நடைகளை ஏற்படுத்தும். எந்த பொருளும் தயாரித்தாலும் சரி, அந்த அழகு என்ற ஒரு சொல்லால்தான் அத்தனையுமே இயங்குகின்றது. அழகு என்றால் நடையை குறிக்கும். அதனால் இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ஒரு பொது பலன் புலன் விசாரணை. புலன் விசாரணைக்கு உரிய ஆண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் ஜோதிடர்கள் தனிப்பட்ட முறையில் கருத்துக்களை சொல்லுகின்றனர். நான் சொல்லுவது 2025 ஆண்டுக்கான பொது பலன், ஆர்ட பலன். இது கோச்சார பலனாகும். இதில் நான் சொல்லக்கூடியது அத்தனையுமே நடக்கக்கூடியது. 2025ஆம் ஆண்டுக்கு புலன் விசாரணைக்கு உரிய ஆண்டு. தனுசு, எச்சரிக்கை, எல்லாம், காலாண்டு, சாமி தரிசனம், வருந்தி, செவியருள், உணவருள், வலது கை, ஓட்டல், சங்கிலிகரிப்பு, ஓவியர், கருந்தேள், அரை மனசு, கொத்தரங்கை, முன்புத்தி, நான், நரிமுகம், வீசம், ஆறறிவு, பெரியவர், வேட்டி சட்டை, சந்துகுத்தல், நாள் நாள், சித்தாந்தம், பெரிய படிப்பு, பறக்கந்தட்டு, சுயமரியாதை, சட்டமன்றம், தங்கக்கட்டி, ராசி, அம்சம், திரவியம் தேடு, தானந்தருமம், இல்லம், தாக்கல், ஓட்டுநர், வசந்தத்தை தேடுது, அளப்பறை, மூக்குத்தி, அவதூறு, உனக்கு ஒருவன், வடிவம், துடிக்கும், விஷக்கடி, முக்கோணம், மக்கள் நலம், பொல்லாதவன், ஆழ்வார், பூசாரி, பண்டிகை, நிமிர்ந்தது, சுகமான வாழ்வு, முடிவு செய்யும், உன்னதம், நிஷ்டை, விவாதம், மண்புழு, நீராடுதல், ராக்கெட், வெற்றியாகும், அமரர், கெண்டைக்கல், வெற்றி விழா, நீர்ப்பாசனம், பொது தெய்வம், கூச்சல், மக்கள் கருத்து, தாழ்வு நிலை, முறுக்கு, மாயாவி, குறுமொழி, சிவாச்சாரியம், அவதி, நேர்மை, ஆறுகள், வெற்றி விழா, பட்டம், சினைமாடு, மகாத்மா காந்தி, நட்சத்திரங்கள், முருகன் முகம், மத்து, புதியுகம், காலம் வெல்லும், கயிறு, இயற்கை, கஞ்சாடை, தைரியசாலி, காண்டாமிருகம், புரிதல், விஷ்ணுலோகம், வெள்ளி வெளிச்சம், தள்ளுபடி, நிராகரிப்பு, முரட்டுக்காளை, தலைப்பு, பலி, மயில், நாய், மான், பசு, சுகந்தருவான், அம்மன், தீப்பொறி, நட்சத்திர ஒளி, தேவகுமாரன், இயல், இயல், சுடுகாசம், நறுமணம், உறவுகள், மருமகன், விபூதி, பிரேத ஜன்மம், பெயர், வண்டி, கருவறை, தேங்காய், ஆவி, மங்கை, மனம், தனம், கோல், காட்சி, வானில், அறிஞர், நன்றி. இந்த சொற்களெல்லாம் 2025ஆம் ஆண்டுக்கு நடக்கும். ஆகவே இந்த எண்கணித பிரகாரம் வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் 2020 ஆண்டுக்கான ஒரு பொது பலன் ஆண்டு பலனாக நான் சொல்லி முடித்துள்ளேன். அந்த வார்த்தைகள்தான் இந்த 2025 ஆண்டுக்கு இன்னும் ஏகப்பட்ட வார்த்தைகளாக இருக்குது. அதை என்னால் பொறுக்கி எடுக்க முடியவில்லை. என்றாலும் இந்த வார்த்தைகள் 2025 ஆண்டுக்கான வார்த்தைகளை சொல்லி முடித்துள்ளேன். ஏனென்றால் ஒரு ஆண்டுகள் பிறக்குது என்றால் அது புதிதான ஒரு தோற்றத்தை குறிவைத்தே பிறக்கும். ஒன்று நல்லதாக நடக்கும், ஒன்று கெட்டதாக நடக்கும். அதுபோல் 2024 வந்து மிக மோசமான ஆண்டுகளாகத்தான் நடந்து உள்ளது. ஆனால் 2025 அப்படி இல்லை. விதியால் வெல்லக்கூடிய ஒரு ஆண்டாகும். ஆனால் 2025 என்பது அந்த கடைசி 5ஆம் நம்பரை தான் நாம் வந்து பலன் சேர்த்து கொள்ள வேண்டும். ஆனாலும் வந்து விதி விக்கு 6 தீக்கு 8 6 14, அதை எண்கிணமாக கொண்டு வந்தாக்கா 5, அதான் விதி. அந்த 5ஆம் இடத்து பலன் வருகிறது. விதியால் வெல்லக்கூடியவர்கள், புத்தியால் செயல்படுத்தக்கூடியவர்கள். இந்த 2025 ஆண்டுக்கு நிறையா குழந்தைகள் தரிக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் ஆண் குழந்தைத்தான் அது பலன் காட்டப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் புத்திரன் என்ற சொல் வந்து 5ஆம் இடத்து சொல். அந்த புத்திரன் என்ற சொல் 5ஆம் இடத்து சொல்லாக இருப்பதால் அதிகமாக ஆண் குழந்தை பிறக்கும் ஆண்டுகளாக இது கருதப்படுகிறது. கருத்தரிப்பு என்ற ஒரு நிர்வாகம் அது இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். தானாகவே பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய ஆண்டுகளாகும். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு இப்போ நான் சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே நடக்கக்கூடியது.
ஆனாலும் வந்து இந்த ஆண்டு என்பது 2025ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆண்டுகளாகும். ஜோதிடர்கள் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லப்பட்டது. ஒவ்வொரு ராசிக்கு அவங்க அவங்க அந்த ராசிக்கு உரிய பலன்களை கூறியுள்ளார்கள். நான் அப்படி சொல்லவில்லை. 2025 ஆண்டுக்கான புது பலனாக, ஆர்ட பலனாக, கோச்சார பலனாக நான் சொல்லியுள்ளேன். அதை நீங்கள் மீண்டும் மீண்டும் நீங்கள் அதை போட்டு முழு வீடியோவும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் நான் உங்களிடம் வணங்கிக் கொள்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இந்த புது ஆண்டு என்பது ஒரு புதுமையாகவே இருக்கும். ஆனால் அந்த 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல நிலையாகவே வரும். அந்த பறக்குந்தட்டு என்று சொல்லக்கூடியதெல்லாம் இந்த வருஷம் யாரோ ஒரு கண்ணுக்கெல்லாம் தென்படும். ஆனால் பறக்குந்தட்டு எந்த தேசத்திலேயோ எந்த மாநிலத்திலேயோ எங்கே ஆனாலும் சரி பறக்குந்தட்டு. அந்த பறக்குந்தட்டு என்பதுதான் வேற்று கிரகவாசி என்று நம்மளுடைய விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். அது ஆம், அது உண்மையாக இருக்கும். ஏனென்றால் இந்த ஆண்டு 2025 ஆண்டுக்கு ஏதோ ஒரு தேசத்தில் ஏதோ ஒரு நாட்டில் பறக்குந்தட்டு கண்ணில் படும். அது வேற்று கிரகவாசின்னு சொல்ல முடியாது. அது பிரபஞ்சத்தினுடைய இயற்கை ஆற்றலாக அது உருவாகலாம் என்று நான் சொல்லுகிறேன். ஆனால் காலம் சொல்லும் மரபு ஆண்டுகள் 2025 போல் இருக்காது. இதிலிருந்து இனி 2125 தான் அந்த அதற்குரிய பலன்களே நடக்கும். ஆனாலும் வந்து காலம் சொல்லும் மரபு ஆண்டுகள் இந்த 2025 தான். இன்றைய தலைமுறை வாழ்த்தும் ஆண்டுகள். இன்றைய தலைமுறை என்றால் அவை நாளைய தலைமுறையாகும். அடுத்தடுத்து தலைமுறை அடுத்தடுத்து வருவதுதான் இன்றைய தலைமுறை வாழ்த்தும் ஆண்டுகளாகும். அதான் அழகு என்றால் அதுதான் நடக்கிறது எல்லாத்திலையும். பாடலாக இருந்தாலும் சரி, கதையாக இருந்தாலும் சரி, பேசுகிறதா இருந்தாலும் சரி, படித்தாலும் சரி, களவட்ட போனாலும் சரி, மாடு மேய்க்க போனாலும் சரி, சித்தாள் வேலைக்கு போனாலும் சரி, கொத்தனார் வேலைக்கு போனாலும் சரி, ஓட்டல் வேலைக்கு போனாலும் சரி, துணி கடைக்கு போனாலும் சரி, மெக்கானிக் வேலைக்கு போனாலும் சரி, எந்த தொழில் செய்தாலும் சரி, அதில் அழகுன்னு ஒன்று இருந்தால்தான் அவன் வந்து அந்த தொழிலை செய்ய முடியும். அந்த அழகு இல்லை என்றால் யாராலையுமே ஒன்றும் செய்ய முடியாது. அழகு என்ற ஒரு சொல்லுத்தான் எல்லா ஜீவராசியிலும் இயக்கப்பட்டு வருகிறது. அழகு அழகு அழகுன்னா முகம் ஒரு பெரிய அழகு கிடையாது. அழகு என்ற ஒரு சொல்லு தான் நம்முடைய எல்லா ஜீவராசி உடம்புகளிலும் அங்கங்களிலும் அந்த அழகு என்ற சொல் இருக்கிறது. அந்த அழகு என்ற ஒரு பொருள் நம்மளுடைய எல்லா ஜீவராசி உடம்புலையும் இருக்குது. ஏன்னா அட்டை நடக்குது, அட்டையை பார்த்தா அசிங்கமாக இருக்குது. ஆனால் அதுக்கு அழகு, அதுக்கு அழகாக இருப்பதால் தான் அது ஊர்ந்து செல்கிறது. கொக்கு இருப்பார், அது கொக்கு அழகு, கொக்குக்கு அது அழகு, அது அதனால தான் அது பறக்கிறது. பறவைகள் அத்தனையுமே அப்படித்தான். மிருகங்கள் அதுக்கு அதுக்கு உரிய அழகுகள் இருப்பதால் தான் அது செயல்படுகிறது. இல்லை என்றால் அழகு என்ற ஒரு சொல் இல்லை என்றால் அவனுடைய வேலை அத்தனையுமே இழந்துவிடும். நோயாளியாக இருந்தாலும் சரி, ஒரு அழகு என்ற ஒரு சொல் இருந்தால் தான் அந்த நோயாளி தான் அவதிப்பட்டு பேசுகிறான். துடி துடித்தாலும் சரி அழகு தான், அழுதாலும் சரி அழகு தான், சிரித்தாலும் சரி அழகு தான். ஆனால் அழகு இல்லாமல் எந்த ஜீவராசியும் இல்லை. ஆனாலும் அழகு என்ற சொல் ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. அப்போ இந்த 2025 அவங்க அவங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு, இயக்கம், ஆற்றல், இயற்கையாகவே செயற்கையாக என்னென்ன செய்யணும் என்பதையெல்லாம் அவர்கள் இந்த 2025 ஆண்டுகளில் நல்லா சிந்திப்பார்கள், செயல்படுத்துவார்கள் என்று நான் இந்த எண்கணிதம் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது. நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதத்தை எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக நான் சிறப்பாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அதான் இந்த 2025 ஆண்டுக்கான பொது பலன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் எண்கணித வள்ளுவர். இந்த எண்கணிதம் தனிப்பட்ட முறையில் எடுத்து நான் இதை ஆய்வு செய்து சொல்லுகின்றேன். ஆனால் ஒவ்வொருவரும் இந்த எண்கணிதத்திற்கு இந்த வீடியோ காலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுக்கணும், லைக்குகள் கொடுக்கணும், ஷேர் பண்ணுங்கள், வியூஸ் எல்லாம் பாருங்கள். அனைவரும் பார்க்க முடியும். அனைவரும் இதுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. அனைவரும் இதை சோம்பல இல்லாமல் ரொம்ப சுறுசுறுப்பாக இதை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் நான் கூறிக்கொண்டு வருகின்றேன். ஆனாலும் வந்து வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் எழுதப்பட்டு உள்ளது. அழகு என்று சொல்லுத்தான். நான் ஏன் பல்லு தான் போயிடுச்சிங்களே, சந்து கொடுத்துருச்சு. இதுவும் ஒரு அழகு தான். இது ஒரு அழகு இருப்பதால் தான் நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். இல்லை என்றால் இல்லை. அழகு என்ற ஒரு சொல் ஏன் என்று சொல்கிறேன் என்றால், அழகு என்றால் ஒன்று. இந்த 1ஆம் தேதிக்கு 1வது மாதத்துக்கும் அழகு என்று சொல் நடக்கும். எப்போதுமே சரி, ஒன்று என்றாலே அழகு. அந்த 1ஆம் தேதி பிறந்து விட்டால் அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பு தன்மை கிடைக்கும். அதுக்குத்தான் அழகு என்ற சொல் ஒன்றாம் இடத்து சொல்லாக வருகிறது. ஆனால் 1ஆம் தேதிக்கு ஜனவரி மாதத்துக்கு 1ஆம் தேதிக்கு சொல்லுகின்றேன். ஆகவே இந்த ஆண்டுகள் அதிகமாக குழந்தைகள் பிறக்கும், தரிக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறேன். விதியால் வெல்லும் ஆண்டுகள். ஆனாலும் புலன் விசாரணைக்கு உரிய ஆண்டுகளாகும். ஆனால் இந்த வீடியோ காலை இத்துடன் இப்போது, ஏன்னா 11 நிமிஷம் வந்துருச்சு. இதுக்கு மேலே நான் சொல்லிக்கிட்டு போனால் லோடிங் ஆகாது. நன்றி, வணக்கம்.